சிறப்பு சொற்பொழிவு யாருன்னா பூமழை தான். சொல்லருவி செல்வி VJ பூமழை இப்பொழுது அமுத மழையை பொழிவார்கள்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நமக்கெல்லாம் தமிழ் மீது காதல் வேண்டும், நாளெல்லாம் நல் தமிழ் பேசி வாழ்தல் வேண்டும். சென்னை கொண்டித்தோப்பு சன்மார்க்க சான்றோர்களுக்கு என் அன்பு வணக்கம். தண்டபாணி ஐயா அவர்களுக்கும், புனிதன் ஐயா அவர்களுக்கும், உத்தமபுத்திரன் ஐயா அவர்களுக்கும், செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், சர்தார் சிங் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வள்ளலார் ஒரு இறை தூதர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, கருணை கிடைக்கின்றது, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கின்றது. மனிதகுல வரலாற்றில் வள்ளல் பெருமான் வரவு ஒரு புதிய வரவு, தனி வரவு, உயிர்களுக்கான உறவு. மனிதகுலம் திருந்தியாக வேண்டும் என்பதற்காகவே மனித குலத்தை திருத்த வருவிக்க உற்றவர்தான் வள்ளல் பெருமான். இதை விளக்க அவரது பாடல் அழகோ அழகு, அருமையோ அருமை, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தில் அடைவித்திட அவரும் இந்த பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என்னை இந்த யுகத்தை இறைவன் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேன் என்று பாடுகிறார். கிறித்துவின் இறை தூதர் இயேசு, இஸ்லாத்தின் இறை தூதர் முகமது நபி, சமணத்தின் இறை தூதர் மகாவீரர், இந்து மதத்தின் இறை தூதர் மும்மூர்த்திகள், இவை அனைத்தும் இணைந்த சன்மார்க்கத்தின் இறை தூதர் தான் வள்ளல் பெருமான். இதனை ஒன்றினில் ஒன்றுல, ஒன்றினில் ஒன்றல, ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே என்கிறார். வள்ளல் பெருமான் இறைவனால் வருவிக்க உற்ற இறை தூதர், உலகை கடைத்தேற்ற வந்த உத்தமர், உயிரிரக்கமே வடிவானவர், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் கண்டவர்.
உயிர் சேவையே கடவுள் வழிபாடு எனும் சத்தியர், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் எனும் சித்தர், ஆண்டவன் அருள் அல்லாது ஓர் அணுவும் அசைந்திடாது எனும் அருளாளர், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க எனும் ஞானியர், கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்குக எனும் தயவாளர். இவர் 5 மாத குழந்தையில் சிதம்பர ரகசியம் அறிய வைத்தவர். 9 வயதில் இறையருள் பெற்றவர். 12 வயதில் ஞான வாழ்க்கையை மேற்கொண்டவர். 26 வயதில் அருட்பா ஆசிரியரானவர். 30 வயதில் குருவருள் வாய்க்க பெற்றவர். 35 வயதில் திருவருள் தந்தவர். தர்மமிகு சென்னை பாடி அருளிய வள்ளல் பெருமான் இன்று தர்மமிகு தமிழ்நாடு ஆக்கியிருக்கிறார். புதையல் தேடி அலையும் முருகரை இதயம் தேடி வாழ வைத்தவர். பொருளை தேடி அலையும் மக்களை அருளை தேடி வாழ வைத்தவர். நீயா நானா என்றும் வாழும் மக்களை நீயும் நானும் என்று வாழ வைத்தவர். சாதி மத சமய பேத இருட்டை அகற்ற ஜோதி ஏற்றியவர். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகச் செய்தவர். மூட நம்பிக்கையை ஒழித்து முற்போக்கு சிந்தனையை வளர்த்தவர். கடவுளை அடைய பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பதை வாழ்ந்து காட்டியவர். சன்மார்க்கத்தில் பொதுமை புதுமை புரட்சியை செய்தவர். ஆகவே வையமும் வானமும் வாழ்ந்திட இவருக்கு ஐயறிவு அளித்தவர் அருட்பெருஞ்சோதி. சபை இவரது உளமென தானமர்ந்து அபயம் அளித்தவர் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை தந்தும் இவருக்கு கற்பகம் எனும் உளம் கைதனில் கொடுத்தும் அருட்பெருஞ்சோதியை அளித்தனமென்று அஞ்சலை ஒரு சிறிதும் என் மகனை துஞ்சிய மக்களை எழுப்புக நலமே, சன்மார்க்க சங்கத்தில் செலுத்துக இக்கணமே. இவருக்கு ஐந்தொழில் புரியும் அதிகாரம் கொடுத்தார் அருட்பெருஞ்சோதி. நான் கடவுளானேன் என்று ஊது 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 சங்கே, கைவிட மாட்டேன் என்று ஊது ஊது சங்கே, கனக சபையான் என்று ஊது ஊது சங்கே. ஓ மானிட சமூகமே, இனியும் நீ ஆறாத புண்ணில் அழிந்து கிடக்காமல், பாவி என்று பெயரெடுத்து பாழ்நரகில் வீழாமல், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனையும் சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதே உமக்கான இறை தேடலாகும். உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு நாள் ஒரு அப்பா அவங்க தன் மகனை அழைத்து கொண்டு தைப்பூச விழாவுக்கு போனாராம். போகிற வழியில் ஒரு பலூன் கடை இருந்துச்சான். அந்த பையன் கேட்டானா, அப்பா அப்பா எனக்கு ஒரு பலூன் வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த அப்பாவும் சரிடா வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டு போனாராம். அதுக்கு அந்த பையன் கேட்குறானா பலூன்கார்கிட்ட, பலூன்காரே பலூன்காரே, பச்சை பலூன் உயர பறக்குமா, சிவப்பு பலூன் உயர பறக்குமா, கருப்பு பலூன் உயர பறக்குமான்னு கேட்டானா. அந்த பலூன்காரர் சொன்னாராம், பச்சை பலூனும் உயர பறக்கும், சிவப்பு பலூனும் உயர பறக்கும், கருப்பு பலூனும் உயர பறக்கும்ப்பா.
காற்றுள்ள எல்லா பலூனும் உயர பறக்குப்பா. காற்று எது பலூனில் காற்று அதிகமாக எதில் இருக்கும் அந்த பலூன் தாப்பா ரொம்ப உயர உயர பறக்கும். அதுக்கு அப்பா சொல்கிறாராம், மகனே, இப்படிதான் வள்ளலாரும் சொல்கிறார். எல்லாரும் ஞான சபை திருக்கோவிலுக்கு வருகிறார்கள். அவர்களில் யாரிடம் அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இணைந்து ஜீவகாருண்யம் உள்ளதோ அவரே இறைவனை காண முடியும், இறைவனிடம் கலக்க முடியும் என்றார். அந்த சிறுவன் காற்றுள்ள பலூன் உயர உயர பறப்பது போல் மனிதரில் யாரிடம் அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இணைந்த ஜீவகாருண்யம் உள்ளதோ அவரே உயர இருக்கும் கடவுளை காண முடியும் என்பது புரிந்ததுப்பா. இதில் என்ன தெரிகிறது என்றால், நம் கையில் சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இணைந்தது ஒரு கை. கை போல் மனிதரில் யாரிடம் அன்பு, கருணை, இரக்கம், தயவு, உயிர் சேவை இணைந்த ஜீவகாருண்யம் உள்ளதோ அவரே இறைவனை காண முடியும், இறைவனை கலக்க முடியும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றார் வள்ளல் பெருமான். கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தனை கருதி, பட்டோடே பணியோடே திரிகின்றீர் தெருவில், பசியோடே வந்தாரை பார்க்கவும் நெறி, கொட்டோடே முழக்கோடே கோலம் காண்கின்றீர், எட்டோடே இரண்டு சேர்த்து என்னவும் அறியீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துல கீரே. குடைந்தால் குகை, வடித்தால் சிலை, வரைந்தால் கலை, பசித்தால் தர்மசாலை. அந்த தர்மசாலையை தான் உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை வடலூரில் வள்ளல் பெருமான் அழியா தர்மசாலையை ஏற்படுத்தினார். இதை நாம் திரைப்பட பாடலாக பாடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி பாடுகிறோம்? இப்படி பாடுகிறோம். பறக்க வேண்டும் எங்கும் ஒரு சன்மார்க்க சின்ன கொடி, அது பசித்தவர் பசி போக்கும் அன்னக்கொடி என்று பாடுகிறோம். எனவே இதய தெய்வம் வள்ளல் பெருமான் தோன்றினார், அவர் என்றும் வாழும் ஜோதி தீபம் ஏற்றினார் என்று பாடுகிறோம். நன்மார்க்கல் நாவில் நவிற்றிய பாட்டையும் சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டையும் பாடி பாடி மகிழும் நாம் என்று வள்ளலார் ஆண்டு விழா கொண்டாடுகிறோம். கலைகளில் சிறந்தது ஓவியம், காலங்களில் சிறந்தது வசந்தம், மலர்களில் சிறந்தது மல்லிகை, மாதங்களில் சிறந்தது மார்கழி, மார்க்கங்களில் சிறந்தது சமரச சுத்த சன்மார்க்கம். சமரச சுத்த சன்மார்க்கம் சிறக்க வருவிக்க உற்றவர் வள்ளலார். வள்ளலார் என்பதால் வள்ளலார் ஆண்டு விழா கொண்டாடுகிறோம்.
புல்லிற்கு பனித்துளி மகுடம், பூவிற்கு தேன் துளி மகுடம், சன்மார்க்கத்திற்கு ஜீவகாருண்ய மகுடம், ஜீவகாருண்யத்திற்கு பசியாற்றுதல் மகுடம், பசியாற்றுதலுக்கு வள்ளலாரே மகுடம். வள்ளலார் என்பதால் வள்ளலார் ஆண்டு விழா கொண்டாடுகிறோம். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்க என்ற வாழ்வியல் வைர வரிகள் வள்ளலாரின் வாழ்க்கை பிரவேசம். எவ்வுயிரும் உறவோங்கும் உயிரிரக்கம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கான ஆன்மநேய உபதேசம். இதுவே சமரசுத்த சன்மார்க்கத்தின் பேருபதேசமாகும். இவ்விழாவில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த தயவு தண்டபாணி ஐயா அவர்களுக்கும் எனது பாசமிகு தமிழ் தாத்தா மான்கு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.